Akshaya sir, MSW student. என்னோட கொஷின் என்னன்னா, இப்போ விடோஸ்லாம் இருக்காங்கல்ல சார், இப்போ அன்ரிட்டன் லா கூட நம்ம அதை சொல்லிக்கலாம். ஒரு கோவிலில் போனால் வந்துட்டு அவங்களுக்கு, ஐ மீன் கேட்காமலே அவங்களா ஒரு அர்ச்சகர் வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணுறாரு, இவங்க விடோ தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பூ கொடுக்கறது இல்லை. இதை நான் நேர்லயே நான் பார்த்துருக்கேன் சார். அந்த மாதிரி அவங்களுக்கு இன்னொருத்தவங்க கல்யாண வேலையில வந்துட்டு இது கணக்கு காமிக்கிறாங்க, இந்த மாதிரி இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. பட் அவங்களோட சொந்த பசங்களுக்கே அவங்களுக்கு வந்துட்டு கொடுக்கறதுக்கு வந்துட்டு அனுமதி இன்னும் அது வந்து தரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் என்னோட அனுபவத்துல சொல்றேன். இது வந்து குறிப்பிட்ட சாதி அப்படின்றத விட இது எல்லா சாதி மக்களும் தான் அனுபவிக்கிறாங்க. இந்த நிலை வந்து எப்போ மாறும்னு நினைக்கிறீங்க சார்?
பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை என்பது சாதி மதம் கடந்த ஒரு பண்பாடாக இங்கே வளர்ந்திருக்கிறது. இந்து சமூகத்தை 4 வர்ணங்களாக வர்ணாசிரம தர்மத்தில் பகுத்திருக்கிறார்கள். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று. இந்த 4 வர்ணங்களிலும் உள்ள பெண்கள் வர்ணாசிரம தர்மப்படி அல்லது மனு தர்மத்தின்படி 4 வர்ணங்களிலும் உள்ள பெண்களும் சூத்திரர்கள் தான். பெண்கள் அனைவரும் சரிபாதியாக 50 விழுக்காடு மக்கள் தொகையில் உள்ள அனைத்து பெண்களும் மனு தர்மத்தின்படி சூத்திரர்கள். இந்த வர்ணாசிரம தர்மம் சூத்திரர்களை எப்படி நடத்த வேண்டும் என்று மனு தர்மத்தில் வரையறுத்திருக்கிறது. வர்ணாசிரம தர்மத்தை விளக்குகிற நூல்தான் மனு தர்மம். அந்த நீதியை சொல்லுகிற நூல்தான் மனு தர்மம். தண்டனையை வரையறுத்திருப்பதுதான் அந்த குல தர்மத்தை மீறுகிறவர்களுக்கு தண்டனையை எப்படி வழங்க வேண்டும் என்று வரையறுத்திருக்கிற ஒரு சட்ட நூலாகவும் மனு தர்மம் இருக்கிறது. அதிலே பெண்கள் படிக்கக்கூடாது, ஆண்களுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும், ஆண் துணையோடு தான் அவர்கள் பிறந்ததிலிருந்து இறக்கிற வரையில் வாழ்ந்தாக வேண்டும் என்கிற வரையறைகள் உள்ளன. அது காலப்போக்கில் விரிவடைந்து பறந்து எல்லா தேசங்களிலும், அப்போ இந்தியான்னு ஒரே தேசம் கிடையாது, இந்தியாவுக்குள்ள சமஸ்தானங்கள் நிறைய குட்டி குட்டி சமஸ்தானங்கள் இருந்தன. அரச சிற்றரசுகள் பேரரசுகள் என்கிற பெயரில் ராஜ்யங்கள் இருந்தன. ஆனால் எல்லோரும் ஒருமித்த நிலைப்பாட்டை எடுத்து மனு தர்மத்தை நடைமுறைப்படுத்திய வரலாறு பழைய வரலாறு. அதை நடைமுறைப்படுத்தியதில் பெண்களும் ஒடுக்கப்பட்டார்கள், கல்வி மறுக்கப்பட்டார்கள், அதிகாரம் மறுக்கப்பட்டார்கள், நில உடைமை அல்லது உரிமை அவர்களுக்கு கிடையாது. இது ஒரு நீண்ட நெடிய ஒடுக்குமுறையின் எச்ச சொச்சமாகத்தான் இன்றைக்கும் அது நீடிக்கிறது. ஆக ஒட்டுமொத்தத்தில் இந்த கருத்தியலை எதிர்த்து மக்களை அமைப்பாக்க வேண்டியது ஒரு தேவை உள்ளது, அரசியல்படுத்த வேண்டிய தேவை உள்ளது. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மனு தர்மம் எங்கே இருக்குது, வர்ணாசிரம தர்மம் எங்கே இருக்குது, இப்பெல்லாம் சாதி ஏது என்ற கேள்வியை மிக சாதாரணமாக கேட்டுவிட்டு போகிறார்கள். ஆனால் உண்மையில் இந்தியாவை இந்திய அரசமைப்பு சட்டம் ஆளுகிறது என்பதை விட மனுதர்ம சட்டம் தான் ஆளுகிறது. பண்பாட்டு தளத்திலும் சமூக தளத்திலும் அதை நாம் நேரடியாக பார்க்க முடியும். இன்னும் தனித்தனி வாழிடங்கள் இருப்பது அரசமைப்பு சட்டத்தால் அல்ல, தனித்தனி சுடுகாடுகள் இருப்பது அரசமைப்பு சட்டத்தால் அல்ல, தனித்தனி சடங்கு சம்பிரதாயங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவது அரசமைப்பு சட்டத்தால் அல்ல. இவையெல்லாம் மனுதர்ம சட்டத்தால் தான் நடைமுறையில் இருக்கிறது. ஒவ்வொரு சாதிக்கும் வெவ்வேறு தாலி, ஆனால் எல்லோரும் இந்து மதம். இந்து மதத்தில் உள்ள எல்லோரும் ஒரே மாதிரியான தாலியை கட்டுவதில்லை, ஒரே மாதிரியான ஈமச்சடங்கு செய்வதில்லை. சடங்குகள் சம்பிரதாயங்கள் மாறுகின்றன. இப்படித்தான் இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று ஏதேனும் ஒரு சட்டம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்டிருக்கிறதா? கிடையாது. அல்லது அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறதா? கிடையாது. அப்படி என்றால் இதை எப்படி நடைமுறைப்படுத்துகிறார்கள், எந்த சட்டத்தின் அடிப்படையில் நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்றால், இது இன்னும் நடைமுறையில் இருப்பதற்கு காரணம் மனுதர்மம் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது என்பதுதான் அதற்கு பொருள். எனவே இந்த வர்ணாசிரம தர்ம அடிப்படையில் சமூகம் கட்டமைக்கப்பெற்ற நிலையில் பெண்கள் தீட்டுக்குரியவர்கள், பெண்கள் அதிகாரமற்றவர்கள், பெண்கள் வலிமையற்றவர்கள், பெண்கள் நாலாம் வர்ணம் என்கிற சூத்திர வகையை சார்ந்தவர்கள் என்ற கருத்து படிக்காமலேயே அதை புரிந்து கொள்ளாமலேயே ஒவ்வொரு ஆண்மகனின் உள்ளத்திலும் அவன் குருதியிலும் அது இடம்பெற்றிருக்கிறது, அது ஓடுகிறது. நீ என்ன படித்தாலும் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் நீ பொம்பளை தானே, ஆம்பளைக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆணிடத்திலும் நீ தோண்டி துருவி தோண்டி துருவி எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதியாக இருந்தாலும் அவனிடத்தில் நீ கேள்வி எழுப்பிக் கொண்டே போனால் கடைசியில் அவன் உண்மை முகம் வெளிப்பட்டுவிடும். அவன் பெண்ணுக்கு எதிராகத்தான் இருப்பான். ஆனால் அந்த பெண் விடுதலை பெற வேண்டும் என்கிற கருத்தியலை இன்றைக்கு விதைத்தவர்களும் அதை உயர்த்தி பிடிப்பவர்களும் அதை பெரும் போராட்டமாக முன்னெடுத்து சென்றவர்களும் செல்கிறவர்களும் ஆண்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே பெண்ணியம் என்பது ஆண்களை எதிர்ப்பதல்ல, பெண்ணியம் என்பது ஆண்களை எதிர்ப்பதல்ல, பெண்ணியம் என்பது பெண்களை ஒடுக்கி வைத்த சனாதன கருத்தியலை எதிர்ப்பது என்று நாம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
எனவே விதவை என்கிற பெயரால் தாயை நாம் இழிவு செய்கிறோம் அல்லது காயப்படுத்துகிறோம். விதவை என்கிற பெயரால் நம் குடும்பத்தில் உள்ள பெண்களையும் நாம் கொடுமை செய்கிறோம். அவர்கள் மொட்டையடித்துக் கொள்ள வேண்டும், வெள்ளை உடை உடுத்திக் கொள்ள வேண்டும், குங்குமம் பொட்டு அணிந்து கொள்ளக்கூடாது, பூ அணிந்து கொள்ளக்கூடாது, வளையல் அணிந்து கொள்ளக்கூடாது, கூந்தலை அள்ளி முடிக்கக்கூடாது, நல்லது கெட்டதுகளில் முன்னால் வந்து நிற்கக்கூடாது, கோவில் இருக்கிற பக்கமே நடக்கக்கூடாது, பெற்ற பிள்ளைக்கே திருமணம் என்றாலும் தாலி எடுத்து கொடுக்கக்கூடாது. இது இந்த சமூகத்தில் நீண்ட நெடுங்காலமாக இருந்து வருகிற ஒரு ஒடுக்குமுறை. கணவன் இறந்தால் மனைவியை உயிரோடு அந்த கட்டையிலேயே உடன்கட்டை ஏற வைத்த கொடுமையும் இந்த சமூகத்தில் இருந்தது. அப்படி இறந்து போன பெண் தான் பத்தினி. ஆகவே அவளுக்கு சதி மாதா என்று கோவில் கட்டி வழிபாடு செய்ய வேண்டும் என்கிற நடைமுறையெல்லாம் இந்த சமூகத்திலே இருந்தது. ராஜாராம் மோகன் ராய் போன்றவர்கள் அதை எதிர்த்து போராடி உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை அழித்தொழித்தார்கள் என்ற வரலாற்றை எல்லாம் நாம் படிக்கிறோம். அப்படி அந்தந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. அந்த போராட்டங்கள் தொடர்கின்றன. அந்த போராட்டங்கள் தொடர வேண்டும். அந்த களத்தில் நாம் அனைவரும் சேர்ந்து, ஆண் பெண் என்று அனைவரும் சேர்ந்து கைகோர்த்து களமாட வேண்டிய தேவை இருக்கிறது. அது இந்த காலத்தில் தான் மாறும் என்று நம்மால் இப்போது அறுதியிட்டு சொல்ல முடியாது. நாம் எந்த அளவுக்கு மக்களை அமைப்பாக்குகிறோமோ, அரசியல் படுத்துகிறோமோ, விழிப்புணர்வு ஊட்டுகிறோமோ, எவ்வளவு விரைவாக அதை செய்கிறோமோ அந்த அளவுக்கு அது மாற்றத்தை காண வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.